ஈரோடு மாவட்டம் நம்பியூர் தாலுகாவில் இன்று கிறிஸ்துமஸ் விழா வருகையை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. பாஸ்டர் பிரகாஷ் நம்பியூரில் உள்ள கிறிஸ்தவ வழிபாடுகளான சிமிர்னா சபை, மிஸ்பா சபை, சிஎஸ்ஐ சபையில் உள்ளவர்கள் பேரணியாக பவனி வந்தனர். இதன் தலைமை வகித்த பாஸ்டர் ஆண்ட்ரோஸ் மற்றும் முன்னிலை அருள் பிரில்ராஜ், சிறப்பு விருந்தினராக நம்பியூர் பேரூராட்சி தலைவர் மெடிக்கல் பா செந்தில்குமார் மற்றும் முருகசாமி, கீதா முரளி ஆகியோர் கலந்து கொண்டனர். நம்பியூரில் உள்ள அனைத்து போதகர்களும் இணைந்து கேக் வெட்டி கொண்டாடினர்.
படியாக நீர் பாராட்டின கிருபைக்காக ஸ்தோத்திரம். இம்மட்டும் நீர் எங்களுக்கு உதவினதான எல்லா நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த கூட்டத்தை பார்த்து இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் பெயராலே நாங்கள் அனைவரும் சேர்ந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து நடக்கிற எல்லா பகுதிகளிலும் உமது மாறாத கிருபையும் பிரசன்னமும் இயேசு கிறிஸ்து பிறந்த நாளுடைய நற்செய்தியும் சந்தோஷமான காரியங்களும் எல்லா ஜனங்களுக்கும் கேட்கப்படுவதாக. தொடர்ந்து வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இப்போது நம்ம மத்தியில் இருக்கிற பாஸ்டர் ஜூட் அண்ட் குழுவினர் ஒரு பாடலை பாடுவார்கள்.
புகழ் பாடிட பிறந்தார். வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். மாட்டு தொழுவம் தெரிந்தெடுத்தார் மாதேவ தேவனே. மேன்மை வெறுத்தார், தாழ்மை தரித்தார், மாயாதி
கையை தட்டி கொண்டு.
உலக மானிடர் பாசம் அடைந்தவரே.
சொல்லுங்க, பாவ உலகில்.
பாவ உலக மானிடர் பாசம் அடைந்தவரே. மனக்காரிருளை நீக்கிடுமை மாது.